Welcome to my channel. இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் மாமரத்தில் அணில் ஒன்று கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு வந்துருக்குது. அந்த குஞ்சு பொரிச்சதுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது கூடு கட்டினது கூட நாங்கள் பார்க்கல. பட்டு காலையிலேருந்து இந்த குஞ்சுங்க வந்து ரொம்ப சவுண்டு விட்டு கத்திக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு பயம், பாம்பு வந்து தான் அந்த தவளையை பிடிக்கும்போது அது கத்தும், அந்த மாதிரி தான் ஏதோ நடந்துக்கிட்டு இருக்குதோன்னு தோட்டத்தை போய் போய் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பக்கத்து வீட்டில் குட்டி பையன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஏதோ கத்திக்கிட்டே இருக்கு அணில் குஞ்சு, என்னன்னு தெரியல, அணில் கத்திக்கிட்டே இருக்குன்ட்டு. அது போய் பார்த்தா இது அணில் குஞ்சுங்களாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தோம், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், அவங்க அம்மா வரவே இல்லை. ஈவினிங் ஆகிடுச்சு, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது பசியில எல்லாம் துவண்டு போய் கிடந்ததுங்க. அப்புறம் அந்த தம்பி எடுத்துட்டான். எடுத்துட்டு அவங்க அம்மா வந்தால் மறுபடியும் இதில் வச்சிடலான்னு பார்த்தான். வச்சு இப்போ தண்ணியெல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து மறுபடியும் அந்த கூண்டுலேயே கொண்டு போய் வச்சாச்சு. ஆனாலும் வந்து மறுபடியும் அது வரல போல் இருக்குது. இன்னமும் கத்திக்கிட்டு இருக்குது, இன்னும் கத்திக்கிட்டு இருக்குது. இது எடுத்து தண்ணி கூட அந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டான் அந்த தம்பி. அவங்க அம்மா வரலன்னா இவன் தான் எடுத்து வளர்க்குறேன்னு சொல்லியிருக்கிறான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. என்ன பண்ணுறது, அவங்க அம்மா விட்டுட்டு ஓடி எங்கே போச்சுன்னு தெரில. எங்கேனாச்சும் அடிபட்டுருச்சா இல்லை எது வேறு அனிமல்ஸ் அதை அட்டாக் பண்ணி சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியலை. குட்டிங்க ரெண்டும் பாவமாக இருக்குது.